ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு எப்படி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸை பர்ஃபெக்டாக கட்டிங் பண்ணலாம் அப்படின்றத வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு மெஷர்மெண்ட் தெரியல, எனக்கு வந்து அளவு எடுக்க தெரியல, எனக்கு இன்ச்சஸ் எப்படி வைக்கணும்னு தெரியல, எனக்கு வளைவுகள் எப்படி வரையணும்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு பெரிய கிஃப்டடாக இருக்கும் இந்த வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைனிங் பகுதி வந்து நம்ம பக்கம் க்ளோஸும் ஆப்போசிட் பகுதி வந்து ஓப்பன் பகுதியும் இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கிராஸ் கட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்கு, ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் பாருங்கள், ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்க மாதிரி நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். அது வந்து ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு. நீங்கள் வேணும்னா one and half inches mark பண்ணிவிட்டு கூட ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கம் ஃப்ரண்ட்டு ஷேப்பை வந்து இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்க மாதிரி இழுவை கொடுக்காம இருந்தால் அது ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸ், இழுவை கொடுத்ததுன்னா அது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து எந்த சுருக்கங்களும் இல்லாத மாதிரி நல்லா தடவி விட்டு நீங்கள் பர்ஃபெக்டாக நெக்கு ஷேப்பு எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி, ஹிப்பு வந்து கரெக்டாக அந்த கோட்டில் டச் ஆகிற மாதிரி பர்ஃபெக்டாக வச்சுக்குங்க. பாருங்கள், எல்லாமே நான் கரெக்டாக வச்சுட்டேன். இதில் முக்கியமான டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நெக்கு வந்து என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கோங்க, ஓகேவா? வச்சுட்டு நான் உங்களுக்கு திருப்பி கிளாத் திருப்பி உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். நெக்கு தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஷோல்டர் வந்து அகண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஷோல்டர் கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்றத செக் பண்ணுங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் இன்ச்சஸ் ஷோல்டர் வச்சுருக்காங்க. ஸோ நான் கரெக்டாக இருக்கா ரெண்டே கால் அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோல்டர் வந்து கரெக்டாக அந்த நெக்கு ஷேப் வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ஷேப் கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து இந்த மாதிரி கீழே பாட்டமில் கிளாத்து டச் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சிங்கனாலே சைடில் வந்து உங்களுக்கு இந்த கிராஸ் கண்டிப்பாக வந்துடும். இந்த கிராஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு நம்ம ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் அந்த கிராஸ் வருது. ஸோ கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு கீழே ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. Then next பார்த்திங்கன்னா ஷோல்டர் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டரில் half inch opposite opposite side half inch half inch தள்ளி மார்க் பண்ணணும். மேலேயும் பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு மார்க் தள்ளி மார்க் பண்ணணும். நெக்கு பக்கமும் பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். ஓகேவா? பாருங்கள், half inch opposite opposite half inch mark பண்ணியிருக்கேன், மேலே ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே ஒரு முறை ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி ஒரு பண்ணிக்கிறேன். என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் இந்த மாதிரி சுருக்கமாக இருக்கும், அப்படியே வச்சு மார்க் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து விட்டுக்குங்க, ரொம்ப இழுக்கக்கூடாது. கீழே அந்த கோட்டில் தான் அந்த ஸ்லீவ் டச் ஆகிருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. இப்போ தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதில் ஒரு மார்க்கும் சைடில் மட்டும் ரெடி அளவு தான் மார்க் பண்ணணும். இது எதுக்காகன்றதை நான் மார்க்கிங் பண்ணும்போது லைன் போடும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு லைனும், சைடில் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா ஆஃப் இன்ச்சு தள்ளி அதில் ஒரு லைனும், ஆம்கோலில் ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் கோடு போடணும். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆம்கோலில் கீழே பார்த்தீங்கன்னா அது ரெடி அளவு, மேலே இருக்கிறது தான் வந்து தையலுக்கு விட்ட அளவு, அதில் தான் நீங்கள் லைன் போடணும். பாருங்கள், இப்போ அந்த பாயிண்ட்டு கிடச்சிச்சு பாருங்கள். அந்த பாயிண்ட்டையும் கீழே இருக்க ஜாயிண்ட் அந்த ஹிப்பு ஜாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷேப்பு தான் வரைஞ்சிருக்கோமே அப்படின்ட்டு விடக்கூடாது. அப்பயும் நம்ம பாக்ஸ் போட்டு தான் இந்த நெக்கு ஷேப் எடுக்கணும். இப்போ பாருங்கள், அகைன் நான் வந்து பாக்ஸ் போட்டு எடுத்துட்டேன். நான் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த நெக்கை வந்து ட்ரா பண்ணுறேன். ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். எல்லா ஃபேன்சி ஸ்டோர் கடையிலையுமே விற்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி நெக்கை வந்து ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவுகள் சரியாக கையில் எனக்கு வரலை, நெக்கு ஷேப் எனக்கு கிராஸாக போகுது அப்படின்னு ஒரு சில பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வரும். பாருங்கள், இதில் நான் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அந்த ஷேப்பை நான் அழகாக வரைஞ்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன ஷேப்பு கட் பண்ணிங்க அப்படின்னாலும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் கார்னரில் தான் நீங்கள் முடிக்கணும். ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சு தள்ளி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தான் முடிக்கணும். உள்ளுக்கு தள்ளி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா ஷோல்டர் இறக்கம் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஆம்கோலும் பார்த்தீங்கன்னா நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இதில் ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பகுதி வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? அந்த நம்பர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, உல்ட்டாவாக வைக்கக்கூடாது ஸ்கேலை. நம்பர் பகுதி நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ரெண்டு கோடுமே ஸ்கேலில் டச் ஆகிருக்கணும். இப்படி ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ வளைவு போட்டதுலேயே நான் வந்து கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் பீஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன்லேயே நம்ம முடிச்சிட்டோம். எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெடி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். இது தேர்ட்டி எயிட் ப்ளவுஸ் தான் இருந்தாலும் நான் வந்து ஒன்றேகால் மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். எதுக்காகனா கொஞ்சம் தாராளமாக கிளாத் இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங் அப்போது நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சஸ் இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம்.
பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் கிளாத்தை இந்த மாதிரி எடுத்துக்குங்க. நம்ம பகுதி வந்து க்ளோஸ்லேயும் ஆப்போசிட் பகுதி வந்து ஒரு ஓப்பன் ஒரு க்ளோஸ் அப்படி இருக்கணும். வச்சுட்டு இதுக்கும் வந்து ஏற்றத்தாழ்வு நீங்கள் கண்டிப்பாக கட் பண்ணணும். ஏற்றத்தாழ்வு வந்து ஸ்லீவில் நீங்கள் கட் பண்ணலை அப்படின்னா ஒரு ஸ்லீவ் ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாகவும் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு வரா மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு கட்டிங் பண்ணி எடுத்துருங்க. அகைன் வந்து நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சஸ்க்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவை வந்து நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம், மடித்து அடி ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது. அடித்து திருப்புற மாதிரி இருந்ததுன்னா முக்கால் இன்ச்சஸே போதுமானது. ஸ்லீவோட ரவுண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். எந்த சுருக்கமும் இல்லாமல் கிளாத்தை கரெக்டாக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக இழுத்துக்குங்க. ஏன்னா இது யூஸ் பண்ண கிளாத்துன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ லைட்டாக இழுத்து வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் ஷோல்டர் ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஆம்கோல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ரெடி அளவு, அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி சைடில் பார்த்தீங்கன்னா ரெடி அளவு இவ்வளோ தான். இவ்வளோ மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அழ அழகாக வந்து ஆம்கோல் வளைவு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு ஆம்கோல் வளைவு வரலை அப்படின்னா ஆம்கோல் ஸ்கேலும் அதுக்காக தனியாக விற்கிறாங்க, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம கையிலே வரைஞ்சி எடுக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு க்ளோஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ரெடி அளவுக்கு தாண்டி நம்ம தையலுக்கு விடுவோம் பார்த்தீங்களா எக்ஸ்ட்ரா அலோன்ஸ், அதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது, அதை அட்டாச் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்ட் கட் பண்ணும்போது நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பேக் பீஸ் கட் பண்ணதும் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்லீவ் கட் பண்ணதும் இருக்கா மாதிரி போட்டுக்குவேன். இப்போ நான் எப்படி கிளாத் வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒன்றே கால் மீட்டருன்றதுனால நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும் கிளாத்து. நீங்கள் ஒரு மீட்டர் கிளாத் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையாது. பட் கிளாத்து நீங்கள் வந்து ஒட்டு போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு டைம் ஆகும். நீங்கள் ஒரு மீட்டர் வந்து forty five rupees fifty rupees அந்த ரேஞ்சிலே விற்கிது. நீங்கள் ஒன்றே கால் எடுத்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். அது நம்ம கஸ்டமர் கிட்ட தான் கேட்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஒன்றே கால் மீட்டர் எடுத்துக்கோங்க. கஸ்டமரும் வந்து லைனிங் எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அவங்கக்கிட்டேயே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுங்க, பதினஞ்சு பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுங்கன்னு சொல்லிவிடுங்க. இப்போ பேக் பீஸை வந்து நீங்கள் எந்த மாதிரி போடுறீங்களோ, உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிளாத்தை போட்டுட்டு பேக் பீஸில் வந்து அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
வரைஞ்சி எடுத்துட்டு ஆம்கோல் வரைஞ்சிட்டேன், ஷோல்டர் வரைஞ்சிட்டேன். இப்போ சைடில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நம்ம வந்து மார்க் பண்ண வேண்டியது. பேக் பீஸ்லேருந்து நம்ம மார்க் பண்ண வேண்டியது இவ்வளோ தான். இப்போ நல்லா நோட் பண்ணுங்கள். நான் ரைட் ஹேண்ட் சைடு கொக்கி பக்கம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளுக்கு தள்ளி தான் வச்சுருக்கேன். அதாவது எனக்கு ஆஃப் இன்ச்சு அந்த பக்கம் கிளாத் தேவைப்படுது, அதுக்கேற்ற மாதிரி நான் கிளாத்தை வச்சுருக்கேன். அது ஐப்பட்டி உப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம ஈக்குவலாக ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர் நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போது கொக்கி பக்கம் அந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் கிளாத்து விட்டுருக்கேன். ஓகேவா? அது ஐப்பட்டி உப்பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கிளாத்து தேவைப்படும், அதுக்காக நான் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி பக்கமாக வர கிளாத்து நெக்கு அதை எடுத்துக்கிட்டு ஷோல்டரில் கரெக்டாக வச்சுக்குங்க. ஐப்பட்டி பக்கம் வர நெக்கை வந்து ஷோல்டரை கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து கொடுத்து மேலே ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி தான் வைக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அதுக்காக ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு நெக்கு ஷேப்பு என்ன இருக்கோ அதை எடுக்கிறதுக்காக தான் நம்ம இதை வைக்கிறோம். ஸோ நெக்கு ஷேப்பு அவங்க வேறு எதனா கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு எவ்வளோ லென்த்து கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் நெக்கை நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணுறதுக்காக தான் இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்க நெக்கு ஷேப்பை வந்து நான் அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு கிளாத்தை எடுத்துடுறேன். இந்த நெக்கு ஷேப்பையுமே நான் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு தான் நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஒரே ஒரு ஆம்கோல் ஸ்கேல் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஃப்ரண்ட்டு பேக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட் சைஸ் இருக்கவங்க, ரெகுலர் யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ரவுண்ட் நெக் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரவுண்ட் நெக்கு நம்ம வரைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போது ஃப்ரண்ட்டு ஷேப்பு நம்ம கட்டிங் பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொக்கி பக்கத்தில் வர ஷேப்பை ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடித்து எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஷோல்டரில் நடு பகுதியில் ஒரு டாட் வச்சு லைட்டாக ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இந்த ஸ்ட்ரெயிட் லைன் தேவை கிடையாது, அது எதுக்காகன்றதை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த லைன்லேருந்து ஷோல்டர் ஆஃப் இன்ச்சு கீழே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து லைனிங் கிளாத்தை வந்து வைக்கணும். அதாவது நம்மளுடைய அளவு ப்ளவுஸை வந்து வைக்கணும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வந்து எந்த லைனில் வைக்கணுன்றது நம்மளுக்கு தெரியணும்ல. லெஃப்டில் வைப்போம், ரைட்டில் வைப்போம், மாற்றி மாற்றி வைப்போம். ஸோ இந்த லைனில் தான் அந்த மார்க்கிங் நம்ம பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்ட்ரெயிட் லைன். ஸோ கீழே வந்து மெயின் டாட்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் வர ஷேப் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு என்ன அளவில் வந்து ஷேப் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் ஷேப் நான் உங்களுக்கு கேமரா கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொக்கி பக்கத்தில் இருக்க ஷேப் எடுத்திருக்கேன். கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் டாட்டுடைய டாட்டுடைய லென்த்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சஸ் வருது. உள்பக்கம் நான் திருப்பி காமிக்கிறேன். அந்த டாட்டுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கீழேயும் கொஞ்சம் கிளாத் வந்திருக்கும். இந்த பாருங்கள், நம்ம தடவி பார்த்திங்கனாலே தெரியும் கீழே கொஞ்சம் கிளாத் வந்திருக்கும். அதையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து அளவு எடுக்க வேண்டியது இருக்கும். மேலே டாட்லேருந்து கீழே பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மெயின் டாட்டுடைய பிரெத்து வந்து பார்க்கும்போது உள்ளே கிளாத்து மடித்து தைச்சிருப்பாங்க, அதை எடுத்து விட்டுக்குங்க. எடுத்துகிட்டு நீங்கள் மார்க் பண்ணும்போது ஒன்றரை இன்ச்சஸ் வருது. இதே மாதிரி தான் உங்களுடைய அளவு ப்ளவுஸ்லேயும் நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு ஷேப்பில் வந்து அவங்க கொடுத்த என்ன அளவில் இருக்கோ அதே அளவு தான் உங்கள் கைக்கும் வரும். எந்த மிஸ்டேக்ஸுமே இதில் வர சான்ஸே கிடையாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள்லாம் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க்கிங். அந்த அளவோட மடிப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சஸ் இருக்குது. நான் இன்னும் கூட உங்களுக்கு அதை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இதோடைய ஹைட்டும் வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சஸ் மார்க் பண்ணோம். ஓகே, கரெக்டாக நான் சொல்கிறது ஓகே தானே, புரியுது இல்லை? இப்போ பார்த்தீங்கன்னா நான் அகைன் வேறு மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் மார்க் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு புரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் காமனாக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸை வந்து வச்சு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடு உங்களுக்கு புரியலை, எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா உங்களுடைய right left hand side finger இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து உங்களுக்கு எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போது நார்மலாக மார்க் பண்ண வேண்டியது எல்லாம் மார்க் பண்ணிட்டோமா? மார்க் பண்ணி எடுத்துட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து ஹிப்பில் கொக்கிலேருந்து பட்டிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ அளவு விட்டுருக்கோமோ அதையே வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு, சைடு ஜாயினிங்கில் கீழே பட்டி எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதையும் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம இப்போது நெக்கு ஷேப்லேருந்து எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறோம். நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டியை கட் பண்ணி எடுத்துட்டு நம்மளுடைய மெயின் கிளாத்தில் போட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுடைய நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் இங்கே பக்கத்தில் நாய்ஸாக இருக்குது. ஸோ நான் வாய்ஸ் வந்து கட் பண்ணிவிட்டு மியூசிக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது புரியலையோ அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.